Visualization training. இது உங்கள் கனவுகளையும் இலக்குகளையும் நிஜமாக்க உதவும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. மனக்காட்சி பயிற்சி என்றால் என்ன? மனக்காட்சி பயிற்சி என்பது நீங்கள் அடைய விரும்பும் ஒரு இலக்கை அல்லது சூழ்நிலையை உங்கள் மனதில் தெளிவாகவும் துல்லியமாகவும் கற்பனை செய்து பார்ப்பதாகும். இதை ஒரு சினிமா காட்சியைப் போல உங்கள் மனத்திரையில் ஓடவிடுவது என்று சொல்லலாம். நீங்கள் வெற்றி பெற்றிருப்பதை, உங்கள் இலக்குகளை அடைந்திருப்பதை, உங்கள் கனவு வாழ்க்கையை வாழ்வதை நீங்களே கற்பனை செய்து பார்க்க வேண்டும். இது எப்படி வேலை செய்கிறது? நம் மூளைக்கும் நம் எண்ணங்களுக்கும் இடையில் ஒரு நேரடி தொடர்பு உள்ளது. நீங்கள் ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் தெளிவாக கற்பனை செய்யும் போது உங்கள் மூளை அதை நிஜமாகவே நடப்பதாக நம்ப ஆரம்பிக்கிறது. இது உங்கள் துணை மனதை, சப்கான்ஷியஸ் மைண்ட் பாதிக்கிறது. மேலும் அது அந்த இலக்கை அடைய தேவையான வழிகளையும் வாய்ப்புகளையும் தேடத் தூண்டுகிறது. உதாரணமாக, ஒரு தடகள வீரர் ஒரு பந்தயத்தில் வெற்றி பெறுவதை மீண்டும் மீண்டும் கற்பனை செய்கிறார். அவர் எல்லை கோட்டை கடப்பதையும் மக்கள் ஆரவாரம் செய்வதையும் பதக்கத்தை வாங்குவதையும் பார்க்கிறார். இந்த மனக்காட்சி அவரது உடல் மற்றும் மனதை பந்தயத்திற்கு தயார்படுத்துகிறது, அவரது தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது, மேலும் அவரை சிறப்பாக செயல்பட தூண்டுகிறது. மனக்காட்சி பயிற்சியின் நன்மைகள். தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். நீங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றதை கற்பனை செய்வது உங்களுக்குள் ஒரு நேர்மறையான எண்ணத்தையும் என்னால் முடியும் என்ற நம்பிக்கையையும் ஏற்படுத்தும். பயத்தை குறைக்கும். ஒரு கடினமான சூழ்நிலையை கற்பனை செய்து அதை வெற்றிகரமாக சமாளிப்பதை பார்ப்பது உங்களுக்குள் இருக்கும் பயத்தையும் பதட்டத்தையும் குறைக்க உதவும். தூண்டலை அதிகரிக்கும். உங்கள் இலக்குகளை அடைந்திருக்கும் நிலையை கற்பனை செய்வது அதை அடைய உங்களுக்கு மேலும் தூண்டுதலையும் ஊக்கத்தையும் தரும். பிரச்சனைகளை தீர்க்க உதவும். ஒரு சிக்கலான சூழ்நிலையை கற்பனை செய்து அதற்கான தீர்வுகளை உங்கள் மனதில் உருவாக்குவது நிஜ வாழ்க்கையிலும் சரியான முடிவுகளை எடுக்க உதவும். கவனத்தை மேம்படுத்தும். மனக்காட்சி பயிற்சி உங்கள் கவனத்தையும் ஒரு விஷயத்தில் குவியும் திறனையும் மேம்படுத்தும். மனக்காட்சி பயிற்சி செய்வது எப்படி? மனக்காட்சி பயிற்சி செய்ய சில எளிய வழிமுறைகள் இங்கே. 1. அமைதியான இடம். முதலில் உங்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாத அமைதியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுங்கள். 2. ஓய்வெடுங்கள். கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்யுங்கள். உங்கள் உடல் மற்றும் மனம் நிதானமாக இருக்கட்டும். 3. உங்கள் இலக்கை தேர்வு செய்யுங்கள். நீங்கள் எந்த இலக்கை அடைய விரும்புகிறீர்களோ அதை தெளிவாக முடிவு செய்யுங்கள்.